இது ஜவஹர் நகர். ஒரு நூல் நிலையத்திற்கு செல்லும் வழியில் நின்று நான் பேசுகிறேன். என்னுடைய பழைய ஞாபகத்தை வைத்துத்தான் நான் பேசப்போகிறேன். அது என் மனைவிக்காக நான் முதன் முதலில் சென்னையிலே ஒரு தங்க நகை, அது செயின், சங்கிலி செயின், அதை தான் வாங்கி கொடுத்தேன். அப்பொழுது இந்த நகை பற்றி, தங்கம் பற்றி, வெள்ளி பற்றி, டைமண்ட் பற்றி எந்த புரிதலுமே கிடையாது. யாரோ யாரோ கேட்டேன், நீங்கள் நாதல்லாவில் போய் வாங்குங்கள், நன்றாக இருக்கும். அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆதலினால் நாங்கள் NSC Bose road பூக்கடைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குத்தான் சென்றோம். அங்கே பார்த்தோம், ஒரு செயின் பிடித்திருந்தது. அப்பொழுது ஒரு சவரன் வெறும் 400 ரூபாய் தான், அதை விட குறைவாகவே இருக்கும். அப்பொழுது ஒரு 3000த்திற்கு என்னவோ வாங்கினோம், இல்லை அதற்கு குறைவாகத்தான் வாங்கியிருக்கோம். இது எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால்தான் அதை நான் பேசுகிறேன். அதன் பிறகு பல நகைகள் மாற்றி மாற்றி வாங்கியுள்ளோம். அப்பொழுது எனக்கு உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் கடையில் வேலை பார்ப்போம் என்ற எண்ணமே எனக்கு தெரியாது. அந்த கடை பற்றி தெரியாது, அப்புறம் GRT பற்றி தெரியாது, நாதல்லா பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த ஏதோ எது அப்போல்லாம் அடிக்கடி நாங்கள் பாரிமுனைக்கு போவோம் பொருள்களை வாங்குவதற்கு. ஆனால் அந்த காலமும் இந்த காலமும் இப்பொழுது 2025, எத்தனையோ காலங்கள் கடந்து விட்டது, எத்தனையோ மாற்றங்கள். இதெல்லாம் இப்பொழுது ஒரு புரிதல் எனக்கு உண்டு. 916 என்றால் என்ன, எப்படி அது நகை செய்கிறார்கள், எப்படி அதில் சூதடி செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் என்றெல்லாம் தெரியாது. இப்பொழுது தெரியும். ஹால்மார்க் அது ஒரு தரச்சான்றிதழ். அதற்காக நான் வேலை பார்த்த உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸு சில்வருக்கும் சரி கோல்டுக்கும் நான் வாங்கி தந்தேன் ஹால்மார்க். ஏனென்றால் அது ஒரு ஆதாரம், அதில் ஏமாற்றம் இருக்காது. குறியீடுகள் இருக்கும், ஒரு 5 குறியீடுகள் இருக்கும், யார் எங்கே எப்பொழுது எந்த வருடம் தயார் செய்தார்கள் என்று. ஹால்மார்க், இந்த ஹால்மார்க் அதில் இருக்கும். அந்த அளவுக்கு புரிதல் அப்பொழுது இல்லை. ஆனால் இப்பொழுது நான் வேலை பார்த்த சமயத்தில் எனக்கு நன்கு தெரிந்தது. அதனாலே அந்த எங்களுடைய நிறுவனத்தின் உயர்ந்து போனது. பல கட்டுப்பாடு, ISO அந்த வேறு நான் வேலை பார்த்தேன். அதனால் தரச்சான்றிதழும் கிடைத்தது, ISO certificate. அதெல்லாம் வந்து கம்பெனியின் அந்த பண செயல்பாட்டை அதிகமாக்கியது, மூலதனத்தை அதிகப்படுத்தியது. பலர் வந்து சேர்ந்தார்கள். சென்னையில் எத்தனையோ கடை இருந்தாலும் உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸ் என்று தேடி வருவார்கள். காரணம், மற்ற இடங்களில் இல்லாத தங்க நகைகள் இங்கே இருக்கும். மிக குறைந்த விலையில் வேண்டுமானென்றால் மிகச் சிறியதாக தான் இருக்கும், பெரியதாக இருக்காது. கூடிய வரைக்கும் ஒரு 20 சவரன், 30 சவரன், அதுபோல் பெரிய பெரிய நகைகள் தான் இருக்கும். அதெல்லாம் என்னுடைய ஞாபகத்திலிருந்து சொல்கிறேன். எனவே அந்த காலத்தில் வாங்கிய தங்க நகை நாதல்லா இன்று உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் பல நிறுவனங்கள், பல பிரான்ச்சுகள் உள்ளது, சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த நிறுவனத்தில் நானும் பங்குள்ளேன், எனக்கும் அங்கே பங்கு இருந்தது இந்த வேலை பார்ப்பில். அதை நினைத்து நான் இன்று சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு பலருக்கு அது உபயோகரமாக இருக்கும். எப்படி தங்கம் மாறியது, உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸில் நான் எப்படி போய் சேர்ந்தேன், அது எல்லாம் இந்த சான்றாக இருக்கும். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.